பரமநிலை அடைதலின் அறத்தை பற்றி விளக்குகின்ற புருஷோத்தம யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறார், அர்ஜுனா, வாழ்க்கை என்ற அரச மரத்துக்கு வேரானது மேலே இருக்கிறது, கிளை கீழே இருக்கிறது. அது அழிவில்லாதது. வேதங்களை அதன் இலைகள் என்று அந்த வேதங்களே கூறுகின்றன. அதனை முதலில் அறிந்தவனே வேதத்தை அறிந்தவனாவான். அந்த வாழ்க்கை மரத்தின் கிளைகள் மேலும் கீழும் பரவியுள்ளன. அவை நான் முன்பு சொன்ன மூன்று குணங்களால் வளர்ந்தவை. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் புலன்களை தளிராக கொண்டவை. காரியங்களை ஒட்டி ஒரே மரத்தின் வேர்கள் பல வகையாக பரவியுள்ளன. அந்த மரத்தின் உருவத்தை காண முடியாது. அதற்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. பற்றற்று வாழ்தல் என்னும் வலிமை மிக்க வாளால் வேர்கள் ஆழமாக பாய்ந்த அந்த அரச மரத்தை வெட்டி பிறகு அடைந்தவர் திரும்பாத அற்புத உலகத்தை தேட வேண்டும். இந்த பழைய வாழ்க்கை மரம் எவனிடமிருந்து உண்டாயிற்றோ அந்த ஆதி மூலத்தை சரணடைய வேண்டும். செருக்கு மற்றும் மயக்கத்திலிருந்து விடுபட்டோர், தீய பற்றுகளை அடக்கியோர், தனக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள உறவை தியானிப்பதில் உறுதியாக இருப்போர், ஆசை விலகியோர், இன்பம் மற்றும் துன்பம் போன்ற முரண்பட்ட இரட்டைகளிலிருந்து விடுபட்டு மயக்கமில்லாதிருப்போரே பரமபதத்தை அடைகின்றனர். பரமபதத்தை சூரியனோ சந்திரனோ நெருப்போ ஒளியூட்டுவதில்லை. எங்கே சென்றால் எவரும் திரும்புவதில்லையோ அதுவே எனது உயர்ந்த நிலையான பரமபதமாகும். என்னில் நித்திய பகுதி ஒன்றே இவ்வுலக வாழ்வில் தனிப்பட்ட ஆத்மாவாகி இயற்கையை சார்ந்திருக்கும் ஐந்து புலன்களும் ஆறாவதாக மனத்தையும் சேர்த்து தன்னுள் கவர்கிறது. புலன்களுக்கு தலைமை தாங்கும் ஜீவனும் அதிலுள்ள ஆத்மாவும் ஒரு உடம்பை தாம் அடையும் பொழுதும் அதை விட்டு பிரியும் பொழுதும் மலர்களில் இருந்து மணத்தை எடுத்து செல்லும் காற்றைப் போல இந்த புலன்களையும் தம்மோடு எடுத்து செல்கிறார்கள். உடம்பில் உள்ள அந்த ஜீவனும் ஆத்மாவும் காது மூலமாக கேட்கிறார்கள், கண் மூலமாக பார்க்கிறார்கள், சதை மூலம் உணர்கிறார்கள், நாவின் மூலம் சுவைக்கிறார்கள், நாசியின் மூலம் நுகர்கிறார்கள், மனத்தின் மூலம் நினைக்கிறார்கள். ஆத்மா உடலில் இருப்பதையோ உடலை விட்டு செல்வதையோ விஷயங்களை அனுபவிப்பதையோ குணங்களோடு கூடி இருப்பதையோ மூடர்கள் அறிய மாட்டார்கள். ஞானக்கண் படைத்தவர்க்கே அது தோற்றமளிக்கும்.
கர்மயோகிகள் கடும் முயற்சியின் மூலமாக தங்களுடைய சரீரத்தில் உள்ள ஆன்மாவை தாங்களே காண்பார்கள். பக்குவமற்ற பரிதாபத்துக்கு உரியவர்கள் படாத பாடுபட்டாலும் அந்த ஆன்மாவை காண முடியாது. சூரியனில் குடிகொண்டிருக்கும் எந்த ஒளியானது இந்த பரந்த அண்டத்துக்கே ஒளியூட்டுகிறதோ, எது சந்திரனிலும் எது நெருப்பிலும் உள்ளதோ அந்த ஒளி எனதே என்பதை அறிவாயாக. பூமிக்குள் நுழைந்து எனது சக்தியால் நான் உயிரினங்களை தாங்குகிறேன். சாறு நிறைந்த நிலவாகி நானே அனைத்து பயிர்களையும் விளைவிக்கிறேன். நானே உயிர் வெப்பமாகி சுவாசிக்கும் உயிரினங்களின் உடல்களில் வசித்து உயிர் மூச்சுகளில் கலந்து நால்வகை உணவுகளையும் செரிக்கிறேன். உள்ளம் முழுவதிலும் உள்ளவன் நானே. ஞாபக சக்தியும் ஞாபக மறதியும் என்னாலேயே உண்டாகின்றன. அவை இரண்டும் நீங்குவதும் என்னாலே. வேதங்கள் கண்டுகொண்ட வேதப் பொருள் நானே. வேதாந்த இயக்கமும் வேதத்தை அறிந்து கொண்டவனும் நானே. மாறக்கூடியன மாற்ற முடியாதன என்ற இரண்டு பொருட்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. மாறக்கூடியன என்பன இந்த உயிரினங்கள் அனைத்துமாகும். மாறாத ஒன்றே மாற்ற முடியாதது என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் நித்தியமானவனும் மூன்று உலகங்களிலும் படர்ந்தோடுருவியிருப்பவனும் அவற்றை தாங்குபவனும் பரமாத்மா என்று அழைக்கப்படுபவனுமான இன்னும் ஒரு சிறந்தவன் இருக்கிறான். அவன் அழிவற்றவனாகவும் ஈஸ்வரனாகவும் இருப்பதால் மூ உலகிலும் புகுந்து அவற்றை காப்பாற்றுகிறான். அந்த பரமாத்மா நானே. அதனால் உலகமும் வேதமும் என்னை புருஷோத்தமன் என்று அழைக்கின்றன. மயக்கமடையாமல் எவனொருவன் என்னை புருஷோத்தமனாக அறிகிறானோ, அனைத்தையும் அறிந்த அவன் என்னையே அனைத்தின் ஆன்மாவாக நினைத்து என்னையே அனைத்து வழியிலும் வழிபடுகிறான். ஓ அர்ஜுனா, பெரும் புதிர்களைக் கொண்ட இந்த அறிவானது என்னால் உனக்கு அறிவிக்கப்படுகிறது. இதை அறிந்து அறிவை கொடையாக கொள்ளும் ஒருவன் செய்யப்பட வேண்டிய தேவைகள் அனைத்தையும் செய்திருப்பான் என்று கூறினார் கிருஷ்ணர். ஞானத்தை முயற்சி செய்து பெற்றவர்கள், அதாவது கல்வியறிவு என்பதாக ஞானத்தை பெற்றவர்கள் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறில்லாமல் வெறும் ஞானத்தை மட்டுமே கொண்டு ஆன்மாவை காண இயலாது என்பது போன்ற செய்திகள் இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளன.